om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவன்னு என் பேரை சொன்னதுக்கு அப்புறமும் உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வர விட்டு விடுவேனா என்ன? இதோ இப்போதே நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிடுறேன். இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நல்லபடியாக நடந்து நீ வாழ்க்கையில வெற்றி கனியை எட்டி பிடிக்கப் போகிறாய் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ இனி எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த பகையும் துன்பமும் வராம உன்னை காப்பாற்ற போறேன். உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் உன்னுடைய செயல்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். இப்போது உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சிக்காக செலவிடு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் கூட யாருமே இல்லை. உனக்கு உதவி செய்யவும் ஆறுதலாகவும் உனக்கு நல்ல வழி காட்டவும் நல்லது நினைக்கவும் யாரும் இல்லையேன்னு தானே யோசிக்கிற. எப்போதுமே ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது கூட யாரும் சேர்ந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் நீ கஷ்டம் தீர்ந்து வெற்றி பெற்று வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரும்போது உன்னை சுற்றி நிறைய பேர் கூட வந்து நிற்பாங்க. அதனால எப்போதுமே எந்த சூழ்நிலையிலையும் நீ நல்லா இருந்தாலும் சரி, கஷ்டம் வரும்போதும் சரி, யாரையுமே எதிர்பார்க்காதே என் செல்வமே. உன் அப்பன் murugan எப்போதும் உன் கூட உனக்கு துணையாகவே தான் இருப்பேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ நினைத்ததெல்லாம் உன் வாழ்வில் சிறப்பாக நடக்கத்தான் போகிறது. தனித்து நின்னாலும் கூட ஒரு ஒற்றை முள்ளாக கூர்மையான முள்ளாக நில்லு. ஏன்னா ஒரு முள்ளு தனியாக இருந்தாலும் அந்த முள்ளு மேலே ஏறி நிற்க எல்லாரும் பயப்படுவாங்க. முள்ளு குத்தி காலை கிழித்து விடுமல்லவா? அப்படி நீ ஒற்றை முள்ளாக கூர்மையாக தனித்துவமாக தனியாக ஜெயிச்சு நின்னா உன்னை ஏறி மிதிக்க நினைப்பவனும் கூட ஐயோன்னு நினச்சி பயப்படுவான். அதே போல உன்னை பிடிச்சு ஒடுக்க உடைக்க நினைப்பவனும் கூட பயந்து நிற்பான் என் செல்வமே. எப்போதும் உன்னை ஒரு தனித்துவத்தோட தைரியத்தோட திமிர்கொண்ட ஆளாக தன்மானத்தோடு வாழும் பிள்ளையாக வெளிக்காட்டி கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் உன்னை பாதுகாக்கும் வேலியாகவும் அம்சமாகவும் உனக்கு இருக்கும். உன்னை காக்கும் தெய்வமாக, உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது காட் நடத்தக்கூடிய தகப்பனாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் எந்த விஷயத்தை செய்வதற்கும் தயங்க வேண்டாம். தயங்காம வாழ்க்கையில முன்னேறி போகணுன்றதையே உன் குறிக்கோளா வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்க போய்கிட்டே இரு என் செல்வமே.
நீ இப்போ எந்த அளவு கஷ்டத்துல இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான். என்னை நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருப்பேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய சிக்கல்களையும் பிரச்சனையும் பார்த்த உனக்கு இனி எந்த கஷ்டமும் வராமல் நான் துணை நிற்பேன். இனி உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத பல விஷயங்கள் இப்போது இனிமையானதாக அழகானதாக உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்றேன். இத்தனை காலம் நீ பொறுமையாக இருந்ததற்கு பரிசாக உனக்கு இனிப்பான நல்ல நிகழ்வுகளையும் நானே நடத்தி தருவேன் என் செல்வமே. உனக்கு என்ன வேணும்னாலும் இந்த அப்பன் முருகனிடம் வந்து கேளு. உன் கண்ணீரை தொடச்சி விட்டு உன் நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கலங்க விட மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னாலும் அதை கேட்பதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது. காலமும் நேரமும் உனக்கானதை தர தடுத்தாலும் அதை உனக்கு தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். இனிமேலும் நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியாது. அதனால தான் இப்போதே உனக்கு துணையாக ஆதரவாக நான் வந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தர தயாராகிவிட்டேன். கூடிய சீக்கிரம் இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த அப்பன் முருகனின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிடு என் செல்வமே. என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் பிள்ளையாக நீ இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். இப்போதும் அப்படிதான் நீ நினைச்ச காரியங்களை உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வந்திருக்கேன். இந்த உலகம் மாறுவதையும் இதில் இருக்கும் மனிதர்களின் செயல்களின் மாற்றத்தையும் பார்த்து எனக்கே கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ இந்த உலகத்தையும் இதில் இருக்கும் மனிதர்களையும் சமாளிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான் அல்லவா? ஆனால் கலங்காதே. முன்பெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்துட்டுனா உடனே உன் கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போதும் எதையோ இழந்ததை போன்ற மனச்சோர்வோடு முகம் வாடி போயே இருப்ப. ஆனால் இப்போது நல்ல ஓரளவுக்கு தைரியமா பக்குவப்பட்ட பிள்ளையா தெளிவான முடிவெடுக்கக்கூடிய பிள்ளையாக நீ மாறிவிட்டாய் தானே. முன்னெல்லாம் நானே உன்னை நினச்சி கவலைப்பட்டிருக்கேன். உன்னை எப்படி சரி செய்கிறது, உன்னை எப்படி சமாளிக்கிறது, உன் சங்கடங்களை எப்படி தீர்ப்பதற்கு உனக்கு தைரியத்தை கொடுக்கறதுன்னு. ஆனால் இப்போது என் வார்த்தைகளை கேட்டு கேட்டு உனக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வந்ததை பார்க்கும்போது எனக்கே ஒரு சந்தோஷமான ஆச்சரியமான இன்ப அதிர்ச்சியும் வரத்தான் செய்கிறது என் செல்வமே.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமாக தேவைப்படுவது என்னன்னா மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் தான். இது போன்ற குணங்கள் என் அன்பு பிள்ளையான உன்னிடம் இருப்பதால் தான் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்கிறேன். எப்போதும் என்னையே நம்பி வணங்கி வாழும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டத்தை வரவிட மாட்டேன். உன் மனக்குழப்பங்களையும் கவலைகளையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தரேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன் என் செல்வமே. நீ எதை செய்ய யோசிக்கிறாயோ அதை வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். நீ வருத்தப்படும் கவலைப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றி தர்றேன். உன் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை மறந்து விடாதே. உன்னுடைய எல்லை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு மட்டும் நீ உரிமை எடுத்து எல்லார்கிட்டையும் பேசுனா பழகுனா போதும். அளவுக்கு மீறி மற்றவங்க கிட்ட அன்பு காட்டினாலும் நம்பிக்கை வச்சாலும் கூட கடைசியில நீதானே கஷ்டப்படுவாய். அதனால தான் எல்லாமே யார்கிட்ட பழகுனாலும் பேசினாலும் நம்பிக்கை கொண்டாலும் கூட அளவோடு இருக்கட்டும்னு சொல்கிறேன். சில விஷயங்களை இத்தனை நாளாக நீ அனுபவித்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. இப்போது அந்த கஷ்டங்களிலிருந்தெல்லாம் நான் உனக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். உன் மனக்குழப்பத்தை அகற்றி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் ஆக்கித்தர்றேன். ஓம் சரவண பவனு என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கும் ஏற்ற தெளிவான மனநிலையை நான் உனக்கு கொடுக்குறேன். உன் மனதில் எழும் ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்து விட்டாயல்லவா? உன் ஆசைகள் எப்படி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளவும் இந்த அப்பன் murugan துணையாக இருப்பேன். நேர்மறையானதாக, உண்மையானதாக, உனக்கு சரியானதாக, உனக்கு தகுதியுள்ள ஆசைகளை நீ வைத்திருக்கும் போது அது நடவாமல் நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. கண்ணும் கருத்துமாக உன் கடமைகளில் கவனம் செலுத்தி வரும் உனக்காகவே நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். கடந்த காலத்தில் நீ அடைந்த வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக முயற்சி செய்கிற உன்னை நிச்சயமாக நான் வெற்றி பெற வைப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நிச்சயமா நீ ஜெயிப்ப. உன் கஷ்டங்களும் கவலைகளும் தீர்ந்து கனவுகள் நிஜமாகி உனக்கான நல்லது நடக்கப் போகுது. இதற்காக தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டு உன் வாழ்வில் ஜெயிக்க தயாராகு.
எப்போதும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எண்ணங்கள் உனக்குள்ள இருக்கட்டும். நேர்மறை எண்ணங்களோடும் நம்பிக்கையோடும் நீ எந்த முயற்சியை செஞ்சாலும் நிச்சயமாக நான் அதில் வெற்றிகளை கொடுப்பேன். உன் ஆசைகளும் கனவுகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் ஆக்கத்தான் போறேன். எப்போதும் உன்னுடைய கடமைகளிலும் வேலைகளிலும் மட்டும் நீ கவனம் செலுத்து. எந்த அளவுக்கு நீ கடுமையாக முயற்சி செஞ்சு உழைச்சியோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்களில் எல்லாம் நான் கண்டிப்பா உனக்கு வெற்றிகளை கொடுப்பேன். இனிமே நான் ஜெயிக்க முடியுமா? என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா? எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நீ தேடிக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரியும். நிச்சயமாக உன் வாழ்வில் நீ ஜெயிப்பதற்கான கடமைகளையும் வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் உன் அப்பன் murugan கொடுக்கிறேன். உன் கனவு நிஜமாகும். இதற்காக தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்திக் கொள் என் செல்வமே. எப்போதும் நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. உன் ஆசைகளையும் கனவுகளையும் உன் அப்பன் murugan நிறைவேற்றுவேன். கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவுகள் எல்லாருக்கும் அமைஞ்சிடுறது கிடையாது. உண்மையிலேயே உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய, உனக்கு ஒரு கஷ்டம்னா கண்ணீர் விடக்கூடிய, உனக்கு நல்லது நடக்கிறதுக்காக உனக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். ஒரு சில பேருக்கு நல்ல மனிதர்கள் உறவுகளாக இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில அவங்களால நீண்ட தூரம் பயணிக்க முடிவதில்லை. எல்லையை மீறி பாசத்தை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு எல்லாருக்கும் அமைவது இல்லை அல்லவா? ஒரு சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க நல்லவங்கன்றத கூட இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு சிலர் நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க பக்கத்துல இல்லாம தூரத்துல இருக்கிறவங்களா அவசரத்துக்கு ஓடி வந்து உதவி செய்ய முடியாத சூழ்நிலை உள்ளவர்களாக இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கை கண்டிப்பா மாறதான் போகுது. உனக்கு அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கை தலைவிதியை நல்லபடியாக மாற்றி அமைப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியும் என் செல்வமே. நீ என் மேல எந்த அளவு பக்தி வச்சிருக்க, எல்லாரும் எப்படி நல்லா இருக்கணும்னு எந்த அளவுக்கு யோசிக்கிறேன்னு அனைத்தையும் அறிந்தவனாகவே நான் இருக்கேன். எவ்வளவு தூரம் வேணாலும் உன்னோடு பயணிக்க நான் தயாரா இருக்கேன். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனசை என்கிட்ட ஒப்படைச்சினா போதும். இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டுள்ள உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறேன். நீ என்னை எப்படி வேணுமானாலும் நினச்சிக்கோ. நான் உனக்கு அப்பாவாகவும் நண்பனாகவும் தெய்வமாகவும் துணையாகவும் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்க போறேன். தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கும் உன் மனதையும் உன் வருத்தங்களையும் வேதனைகளையும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன். யார் மனசும் புண்படக்கூடாது, யார் மனசையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு நீ ரொம்ப அமைதியா பொறுமையா இருக்கிறது எனக்கு நன்றாக தெரியும் என் செல்வமே.
அதற்கேற்ற பலனை கண்டிப்பா உன் கைகளில் நான் கொடுக்க தான் போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீயும் இடைவிடாது என்னையே நம்பி வணங்கி கொண்டிருக்கிறாய். அதனால காலம் கண்டிப்பா உனக்கானதா மாறதான் போகுது. நீ வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தர்றேன். நீ மனமுடைந்து கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திய நாட்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போறேன். ஏன்னா யார் மனசு வருத்தத்தோட கண்ணீர் விட்டாலும் அந்த கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். உன் கண்ணீரை இந்த இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. நீ கண்ணீர் விடும்போதும் கவலைப்படும் போதும் அதை ஒரு வேடிக்கையா ஒரு பொழுதுபோக்கா பார்க்கிற மனிதர்கள் தான் இங்கு அதிகம். அதனால உனக்காகவே என் மனவாசலை திறந்து வைத்திருக்கும் இந்த அப்பன் முருகனிடம் வந்து உன்னுடைய சுக துக்கங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள். ஓ மனசுக்குள்ளேயே நீ என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ. உன்னையேயாக முழுவதுமாக என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கும் நானு நிச்சயம் உன்னை வாழ வைப்பேன்.